நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பத்து வருஷம் நீங்க congress அப்புறம் இந்திய அலையன்ஸோடைய வேலைய பார்த்திருக்கீங்க. ஞாபகப்படுத்திக்கிங்க. அவங்க நாடு அப்புறம் மாநிலத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலைமைய உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு. இந்த இந்திய அலையன்ஸ்காரங்க பாதுகாப்பு ஏஜென்சியோடைய கை காலுகளை கட்டி போட்டிருப்பாங்க. நாட்டின் போலீஸ, நாட்டினுடைய ஏஜென்சிஸ பயங்கரவாதத்துக்கு எதிரா நடவடிக்கைகளை எடுக்க விட மாட்டாங்க. இங்க யூபியில கூட இதே நிலைமை தான். எஸ்பி கவர்மெண்ட்லயும் எத்தனையோ நகரங்கள்ல பயங்கரவாதிகளோட ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கு. பயங்கரவாத அமைப்புகள் வெட்ட வெளியா பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. பாதுகாப்பு ஏஜென்சிஸ் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பயங்கரவாதிகளை பிடிக்கும். ஆனா எஸ்பி அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? அரசாங்கம் பயங்கரவாதிகள் மேல உள்ள வழக்குகளை திரும்ப வாங்கிக்கிட்டு இருந்தது. ஆபீசர்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, பயங்கரவாதத்துக்கு எதிரா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாதீங்கன்னு ஆபீசர்ஸுக்கு அழுத்தத்தை கொடுப்பாங்க. பயங்கரவாதிகளுக்கு ஜாமீனை வாங்கி கொடுங்கன்னு. அப்புறம் எந்த ஆபீசர் அவங்களுக்கு எதிரா எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும், அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. வாரணாசி பிளாஸ்ட் கேஸ்ல பயங்கரவாதிகளை விடுதலை செய்யணுங்கிறதுல கோர்ட் வந்து எஸ்பி அரசாங்கத்துக்கு என்ன செய்யணும்னு சொன்னுச்சோ அது இவங்களோட ஹிஸ்டரி ஷீட். கோர்ட் வந்து எஸ்பி அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுச்சு, இப்போ பயங்கரவாதிகளுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கிற பிளான் இருக்கான்னு. இந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருந்தது. இதெல்லாம் யாருக்காக? இதுக்கு ஒரே ஒரு பதில் தான் இருக்கு, சமாதானப்படுத்துதல், ஓட்டு பேங்குக்காக. நண்பர்களே, சமாதானப்படுத்துதல் அரசியல். இப்போ எஸ்பி congress இளவரசருக்கு இருப்பின் கட்டாயமா மாறிடுச்சு. கடந்த அறுபது ஆண்டுகளா ஏழைங்க காங்கிரஸோட ஏங்குற ஏங்க வச்சுக்கிட்டு இருக்கிற அரசியலின் ஆட்டத்தை அவங்க ரொம்ப நல்லா கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க அனைத்து லாபத்துக்கும் இந்த பார்ட்டி தலைவர்களுக்கு எதிர்ல கையேந்தி நிக்க வேண்டியதா இருந்தது. கடந்த பத்து ஆண்டுகள்ல ஏழைகளின் வாசலை நோக்கி திட்டங்கள் போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. எஸ்பி congress எஸ்சி எஸ்டி ஓபிசிய கூட ஒவ்வொரு தேர்தல்லையும் ஓட் பேங்க் மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ மோடியோடைய கேரண்டி எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு கூட அனைத்து திட்டங்களின் லாபமும் போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஏழையா இருந்தாலும் இல்ல எஸ்சி எஸ்டி ஓபிசியா இருந்தாலும் இந்த அனைத்து வர்க்கங்களும் இந்த காங்கிரஸ் அப்புறம் இண்டி அலையன்ஸ்காரங்க கிட்ட வெறுத்து போயிட்டாங்க. அப்புறம் அவங்க இன்னைக்கு பிஜேபி கூட வந்து சேர்ந்துட்டாங்க.